தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பெண்களுக்கு போலவே ஆண்களுக்கும், அப்படி என்றால் எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு தலையாய பிரச்சனைதான் கூந்தல் உதிர்வது. கூந்தல் உதிர்வை தடுப்பதற்கு என்ன செய்யலாம்? இதை பற்றி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? ஆனால் கூந்தல் உதிர்வது எதனால் எப்போதாவது யோசித்திருக்கின்றீர்களா? கூந்தல் உதிர்வுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. சில வேளை நீங்கள் அறிந்திருக்காமல் இருக்கலாம். அதுதான் இரவில் நீங்கள் செய்யும் சில தவறுகள். அது என்ன கேட்கின்றீர்களா? அது என்ன என்றுதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். கூந்தல் உதிர்வுக்கு இரவுகளில் நாம் செய்யும் சில விஷயங்களும் காரணமாகிறது. அவ்வாறான எந்த தவறுகள் உங்கள் கூந்தலை பாழ்படுத்துகின்றன? இறுக்கிய குதிரைவாலுடன் தூங்குவது. சாதாரணமாகவே பகலில் இறுக்கிய குதிரைவால் போடுவது தவறு. இரவுகளில் குதிரைவாலுடனோ அல்லது இறுக்கி கூந்தலை பின்னுவதாலோ இரத்த ஓட்டம் குறைந்து முடி பலமிழக்க நேரிடும். இதனால் அடர்த்தி குறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் தூங்கும் போது தலைமுடியை ஃப்ரீயாக்கி விடுவதுதான் நல்லது. ஈரத்தலையுடன் தூங்குவது. இரவில் தலைக்கு குளித்தபடி அரைகுறையாக காய வைத்து தூங்குவதும் கூந்தல்களை பலமிழக்க செய்கிறது. இதனால் கூந்தல் உதிர்தல் அதிகம் உண்டாகிறது. நன்றாக காய்ந்த பின்னர் தான் தூங்க வேண்டும். பருத்தி தலையணைகள். பருத்தி தலையணை நல்லதுதான், ஆனால் கூந்தலுக்கு நல்லதில்லை. கூந்தலில் சுரக்கின்ற இயற்கையான எண்ணெயை அவை உறிஞ்சி எடுக்கிறது. முடி வறட்சி அதிகமாக இருப்பதற்கும் முடி பிளவுகள் உண்டாக்குவதற்கும் இது ஒரு காரணியாக அமைகிறது. எனவே சில்க் வகையான தலையணைதான் நல்லது. தலைக்கு ஷவர் கேப் போடுவது. உங்களுக்கு அதிக வறட்சியான கூந்தலா? அப்படி என்றால் தூங்கி எழும்போது இன்னும் தலைமுடி வறண்டிருப்பதை பார்த்திருப்பீர்களே. இதற்கு நீங்கள் தலைக்கு ஷவர் கேப் அல்லது ஏதாவது ஒன்றால் தலையை கவர் செய்வது தான் காரணம். தலை வாருதல். இரவுகளில் திசுக்கள் வளரும் நேரம் என்பதால் அந்த சமயங்களில் தலையை படிய வாரினால் அதிக இரத்த ஓட்டம் பாய்ந்து கூந்தல் திடமாகும். கூந்தல் ஊட்டம் பெற்று வளர்ச்சி பெறும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நீங்கள் தூங்கும் போது செய்யும் சில தவறுகள் தான் உங்கள் கூந்தல் உதிர்வுக்கு காரணம் என்று நாம் சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, தமிழன் 24.com.